ஐயா, வன்னியர்களுடைய கலை, பண்பாடு, சமயம் இதை அழிச்சிட்டு வேற ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு போகிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஐயா?
அதாவது சிவாஜி கணேசனுக்கு குரு ஒரு வன்னிய நாடக பொன்னுசாமி படையாச்சின்னு சொல்கிறாங்க. இசை மேதை தன்ராஜ் மாஸ்டர் தான் இசை மேதையில் இளையராஜாவுக்கு குருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு யார் குரு? இப்படி எல்லாருக்கும் குருவாக இருக்கிறான். ஏன் நீ தலைமை பொறுப்புக்கு வரல அப்படிங்கிறத சிந்திக்கணும். அதை சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுதே நாம் வளர்ந்து விடுவோம். பண்பாடுன்னா நம்ம எப்பொழுதுமே வந்து வேறு எந்த சமுதாயத்தை விடவும் உயர்வான பண்பாட்டில் தான் இருக்கும். யாரையும் துரோகம் செய்கிறதுல நம்ம ஆள் தான் கம்மி. இருப்பான் துரோகி 1-2 பேர். ஆனால் மற்ற சமுதாயத்தில் இருக்கிற விழுக்காட்டை விட நம்ம ஆள் கம்மியாக தான் இருக்கான். ரிசார்ட் 1ங்கிற ஒரு ஏவுகணையை தயாரித்து வெளியிட்டவங்க விண்வெளி விஞ்ஞானி வளர்மதி. அவங்க நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அவங்கள நம்ம கொண்டாடி இருக்கிறவங்க. அண்ணாதுரையை எல்லாரும் பேசுவான். அண்ணாதுரை முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவன். அவனை விண்வெளி விஞ்ஞானியை பற்றி பேசும்பொழுது அவனை தான் பேசுகிறானே தவிர வளர்மதியை பற்றி பேசுகிறதே இல்லை. வளர்மதி எங்கள் அரியலூர்காரங்க. நாங்கள் தான் அந்த அம்மாவுக்கு ஒரு விழா எடுத்தோம். மண்ணின் மைந்தரை வருகன்ட்டு எல்லா சமுதாயத்தையும் சேர்த்து ஒரு விழா எடுத்தோம். தினமணி ஆசிரியர் வைத்தியநாதனை கூப்பிட்டுருந்தோம். அவர் வியந்து போயிட்டார். அதாவது ஒரு ஸ்கூலு, கிறிஸ்தவ ஸ்கூலு, பெரிய காம்பவுண்ட். முதல்ல 1000 சேர் வாங்குன்னு சொன்னேன். 500 சேர் மட்டும் போடு, மிச்சத்தை போட்டீங்கன்னா காலியாக இருக்கிற படம் பிடிச்சிக்க. 5 மணிக்கு 6 மணிக்கு கூட்டம். 5 மணிக்கே 1000 சேரும் போட்டும் சொல்லி காம்பவுண்ட் நிறையா மக்கள் வந்து நின்னாங்க. திருமணி வைத்தியநாதனே அசந்து போயிட்டார். அது போச்சா. இப்போ இந்த வரலாற்றில் வன்னியர் வம்சம் தொகுப்பு 2வது முதல் பதிப்பு வெளியிட்டோம்ல காமராஜர் அரங்கம். மறுநாள் அவருக்கு ஒரு தொகுப்பு செட்டு புத்தகம் கொடுக்கறதுக்காக போனேன். என்னையா நீ மந்திர சக்தி வச்சுருக்க, அரியலூரில் கூட்டம் கூட்டம்னா அரங்கம் கொள்ளாத கூட்டுறேன், இங்கே கூட்டம் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு காமராஜர் அரங்கம் நிரம்பி வழிஞ்சதுன்னு எல்லோரும் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னையா வச்சுருக்கேன்னு கேட்டார். ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து இந்த சமுதாயத்துக்காக ஏதாவது பண்ணுறோன்னு நினச்சா ஆட்டோமேட்டிக்காக ஆதரவு வரும். 6 புத்தகத்துக்கு வெளியிடுறதுக்கு 6 பேர் புரவலர்கள் வந்தாங்கன்னா சாதாரணமான விஷயம் இல்லை அது. 6 லட்ச ரூபா லட்ச ரூபா கொடுத்து 6 பேர் புரவலர் நிதி கொடுத்தாங்க. அப்புறம் ஜெகத் வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு பெரிய வள்ளல் தான்.
அவன் 5 லட்சம் கொடுக்கலன்னா அந்த புத்தகமே வந்திருக்காது.
ஐயா, சமூக அரசியல், வாக்கு அரசியல் இது ரெண்டுமே வெவ்வேறு பாதை. இந்த ரெண்டுமே ஒரே தலைமையின் கீழ் இருந்தால் அதை மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க?
பாதை வெவ்வேறு தான். சமூகம் என்ன சொல்லுதோ அங்கே வாக்கு அரசியலும் வரணும். அப்போ தான் சமுதாயம் முன்னேற முடியும். சமுதாயம் 4 பேருக்கு ஒரு 4 கட்சியும் பிரிஞ்சு கிடந்தான்னா பிரயோஜனம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ரெண்டையும் ஒருங்கிணைக்கணும். அதை சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாது. தன்னுடைய வளர்ச்சிக்காக மட்டும் அந்த நடவடிக்கை இருக்கக்கூடாது. வன்னியர் சமூகம் வளரணும், வாக்கு சக்தியும் பெருகணும் அப்படிங்கிற கொள்கையோடு வளர்த்தா ரெண்டையும் ஒன்றா வளர்க்கலாம். இல்லைன்னா தான் வளர்கிறதுக்காக மட்டும்தான் ஒன்றா வளர்த்தா நிற்காது.
ஐயா, நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திற்கு நிலம் கொடுத்த மண்ணின் மைந்தர்களுடைய இன்றைய நிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நிலம் அளித்தவர்கள் என்றால் நாம் தான் அதிகம். நிலம் சார்ந்து வாழ்ந்து பாதிக்கப்பட்டவர்கள்னால் தலித்துகள். நம்ம கூட இருந்தான்ல நிலத்துக்கு வேலை செய்கிறது அது இது, அவனும் பாதிக்கப்பட்டான். இந்த நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திலிருந்து இப்போ சமீபத்தில் நாங்கள் நெட்டிலிருந்து எடுத்த விவகாரம் இது வரைக்கும் 34,000 கோடி நிகர லாபம். செலவு இது மாதிரி ஒரு 30,000 கோடி இருக்கும். புரியுதுங்களா? அதில் ராயல்டின் தமிழக அரசுக்கு 6,000 கோடி, 6,200 கோடி இது வரைக்கும் தமிழக அரசுக்கு கொடுத்துருக்கான். தமிழக அரசு என்ன செஞ்சான்? நிலம் கொடுத்தவனுக்கு கொடுக்கணும். இதை நிலம் கொடுத்தவனுக்கு கொடுக்கறத விட்டுட்டு நிலம் எடுத்து கொடுத்தாங்கிற புரோக்கர் வேலை பார்த்த தமிழக அரசுக்கு கொடுத்துருக்கான். இதை ஏன்னு கேட்குறதுக்கு நம்ம சமூகத்தில் தலைவர்கள் இல்லை. இதை நாங்களே இப்போ தான் கண்டுபிடிச்சோம்.
வடதமிழ்நாடு முன்னேற்ற கட்சி செய்யப்போவது என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தான் எங்களால் சாத்தியமானது. அரசியல் முதல்வரான எல்லா குடும்பமும் எல்லா ஜாதியும் தமிழ்நாட்டில் நம்பர் 1 பணக்கார ஜாதி ஆயிருக்கு. முதல்ல காமராஜ நாடார், அடுத்தது KARUANANIDHI, அடுத்து முதலியார் சமுதாயம் அண்ணாதுரை சிறிய காலம், பக்தவசலம் சிறிய காலம் முதலமைச்சராக அந்த சமுதாயமும் வளர்ந்துருக்கு. எனவே முதலமைச்சர் பதவி நமது பிறப்புரிமை. பெரும்பான்மை சமூகங்கிற முறையில் முதலமைச்சராக வேண்டியது நம்முடைய பிறப்புரிமை. நாம் மட்டும்தான் இன்னமும் ஆகலை.
கொல்ட்டின்னு சொல்லுகிற நாயுடுலாம் ஆந்திராவில் முதல்வராக தான் இருக்கான், வேறு எவனுக்கிட்டையும் விட்டு கொடுத்துடல. அப்புறம் யாதவர்கள், பீகாரில் யாதவர் ஆட்சி வந்தது, அப்புறம் யூபியில் யாதவர் ஆட்சியெல்லாம் வந்தது. ஆனால் இங்கே மட்டும்தான் பெரும்பான்மை சமூகத்தின் ஆட்சி வரலை. இதற்கு நாம் தான் காரணம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் அயோக்கியத்தனங்களுக்கெல்லாம் நாம் மறைமுகமான காரணம். நாம் விழிப்புணர்வோடு இருந்திருந்தால் இந்த அரசியல் அயோக்கியத்தனங்களை, ஊழல்களை தடுத்திருக்கலாம். இது என்னுடைய கருத்து. அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தான் எங்களுடைய நோக்கம். இது என் காலத்தில் நடக்குதோ இல்லையோ, அதற்காக ஒரு ஆயுதத்தை கொடுத்து விட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் வடதமிழ்நாடு முன்னேற்ற கட்சியின் துவங்கிறது காரணம். எம்எல்ஏ எலெக்ஷனில் நிற்கணுங்கிற முடிவில் இருக்கோம் நாங்கள். முடிந்தவரை நிச்சயமாக திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டோம்.
சரிங்க.
திமுக தான் VANNIYAR வீழ்ச்சிக்கு, வன்னியரை அழித்து கொண்டிருக்கிற வரை கட்சி திமுக தான். இப்போ ஜெயலலிதாவை ஆதரித்தாங்க முக்குலத்தோர், ஜெயலலிதாவை ஆதரித்தாங்க கொங்கு வேளாளர். ரெண்டு கட்சிக்கும் ரெண்டு சாதிக்கும் பொற்கால ஆட்சியை வழங்கினார் ஜெயலலிதா. ஆனால் KARUANANIDHI யை ஆதரித்த நம்ம அழிக்கிறதை தவிர வேறு எதுவும் செய்யல அவன் இந்த சமுதாயத்தில். கூரை ஏறி கொள்ளி வைக்கிற புள்ள நல்ல புள்ளைன்ன கதையாக இருக்கிறது இவன் தான், நம்ம எடப்பாடி தான். ஒரு மீட்டிங்கில் பேசும்பொழுது நான் என் தொகுதியில் 55% வன்னியர்கள் இருக்கிறார், அவர்களால் தான் என்னுடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்னு பேசினான். இப்படி எந்த முதலமைச்சரும் பேசலை. அடுத்தது ராமசாமி படையாச்சியாருக்கு நினைவு மண்டபம் கட்டினவன் அவன். அடுத்தது 10.5 இடஒதுக்கீடு கடைசி நேரத்தில் தந்தான், லாஸ்ட் மினிட்ல தந்தாங்கிறதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. அவன் தான் தந்தான். அதை நிறைவேற்றாத இருக்கான அவன் மேலே கோவப்படுறதை விட்டுட்டு கடைசி நேரத்தில் செஞ்சான் அப்படின்னு எடப்பாடி மேலே கோவப்படுறான் அன்புமணி. இந்த முட்டாள்தனங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம். ஏன்னா அதிமுக ஒரு குடும்ப கட்சி அல்ல. முதல்ல மலையாளி வந்தான், அப்புறம் பார்ப்பன ஜெயலலிதா வந்தான், அப்புறம் எடப்பாடி வந்தான். இன்னும் வேறு யார் ஜாதியும் வரலாம். நம்மளே முயற்சி பண்ணால் கூட அந்த கட்சியை கைப்பற்றலாம். ஆனால் திமுகவில் ஒரு காலத்திலும் KARUANANIDHI குடும்பத்தை தவிர, அந்த இசைவேளாளர் சமூகத்தை தவிர வேறு எவனும் கைப்பற்ற முடியாது.
அதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. மாறலாம் இது.
ஐயா, உங்களுடைய பேர் இறைவன் இருக்குது. இது உங்களுடைய உண்மையான பெயரா இல்லை இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
என்னுடைய பெயர் பூராசாமி. பூராசாமிங்கிறதுக்கு ஒரு தமிழ் பேர். அதனுடைய அர்த்தம் என்ன?
தெரியலைங்க.
பூராசாமி எல்லா
வேற வேற.
சாமியும் குறிக்கிற ஒரே பெயர் இறைவன். நான் முதல் கவிதை ஒன்று எழுதினேன், திராவிட நாட்டில் வெளிவந்தது, செப்டம்பர் மாதம் 59வது வருஷம். அதில் இறைவன் போட்டு அனுப்பிச்சேன். அது பதிவான உடனே அதிலிருந்து அப்புறம் 62லேருந்து ஆஃபீஸரையாக மாற்றிக்கிட்டேன். என்னுடைய நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, இன்னொரு 20 வருஷத்துக்கு முன்னால் நீ இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தாத போயிட்டே. அது நமக்கு புத்தி வரும் பொழுது தான். நான் 60 வயசு வரைக்கும் VANNIYAR உணர்வோடு இல்லை. 60வது வயசில் தான் இவர் எனக்கு அந்த உணர்வை ஏற்படுத்தினார், ஒரத்தநாடு எல் கணேசன். அது ஆனால் ஒரு தடவை உணர்ந்துட்டேன்னா நான் திரும்ப கோ பேக்குங்கிற பழக்கம் என்கிட்ட இல்லை.
இப்போ உங்களுக்கு வயசுயா?
இப்போ எனக்கு 86. சரி,
திரும்ப அச்சமில்லை இது எப்போயா வரும்?
அச்சமில்லை ஜனவரி 2020 நின்று போச்சு. அச்சமில்லை தான் நான். அச்சமில்லை இல்லைன்னா இறைவன்கிற பேர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது, நானும் நானாக இருந்திருக்க மாட்டேன். ஆனால் அந்த அச்சமில்லையை திரும்ப கொண்டு வர முடியல.
வன்னியர்களின் பிரச்சனையை அழுத்தம் திருத்தமாக பேசின அச்சமில்லை இதழ் மறுபடியும் எப்போ வரும்?
அதாவது பிரிண்டர் கிடைக்கல இன்ன வரைக்கும். யாரை கேட்டாலும் நீங்கள் தீவிரமான அரசியல் எழுதுறீங்க, அதனால் வந்து எங்களுக்கு பிரச்சனை வரும், அதனால் நாங்கள் கொடுக்க முடியாதுன்றாங்க. பிரிண்டர் கிடைச்சாலும் உடனே கஷ்டப்பட்டு முன்னையும் மாதம் மாதம் வந்ததில்லை. அது மொத்தம் 80 இதழ் தான் வந்திருக்கு 20 வருஷத்தில். 240 இதழ் வந்திருக்கணும், 80 தான் வந்திருக்கு, 1/3 தான் வந்திருக்கு. 2 மாதத்துக்கு இருக்கேன், 3 மாதத்துக்கு இருக்கேன், எப்போ பணம் கிடைக்குதோ அப்போ வரும். அது மாதிரி திரும்பவும் வரத்துக்கு முயற்சி பண்ணுவான். இந்த இதெல்லாம் இப்போ புரட்டி பார்க்கும் பொழுது அழுகையே வந்துடும் போல இருந்தது. இதை விட்டுட்டோம் வேணாம். அதுதான் அதில் ஏற்பட்ட தொடர்புகள் தான் அத்தனையுமே.
குறைவு.
80 இதழ் 4 வால்யூமாக பண்ணியிருக்கோம். எல்லாரு கூடவும் தொடர்பு இருந்தது, அது முடியல.
நம்ம ஆட்கள் எழுத மாட்டேன்றாங்க. எழுதணும். இந்த தலித்துங்கள்லாம் அப்படி இல்லை, நிறையா எழுத்தாளர்கள் வந்தாங்க. நம்ம சமுதாயத்தில் எழுதுகிற ஆட்கள் ரொம்ப கம்மி.
ஐயா, உலக சத்திரிய மாநாடு வந்து கம்போடியாவில் நடந்தது, அதுக்கு நீங்கள் போயிருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கம்போடியா அது நான் சொல்லிடுறேன். எனக்கு அப்படி ஊர் போகிறதுக்கான வசதியெல்லாம் இருந்ததில்லை. செல்வராஜன் ஒருத்தர் தெரியுமா உங்களுக்கு? எஸ்.எஸ். செல்வராஜன். அவர் ஒரு நாள் வந்தார். ஏன் கம்போடியாவுக்கு உங்களை நான் அழைச்சிக்கிட்டு போகிறேன், என் கூட வாங்கன்னார். என்கிட்ட பணம் இல்லை, நான் போட்டு அழைச்சிக்கிட்டு போகிறேன்னு. இப்போ தான் முதல்ல என்னை சந்திக்கிறீங்க, நீங்கள் எனக்கு 40,000 ரூபா செலவழித்து எதுக்காக அழைச்சிக்கிட்டு போகணும் அப்படின்னு. நான் யார் யாருக்கோ அரசியல் கெட்டவனுக்கெல்லாம் நிறையா செலவழித்து வீணாக போயிட்டேன், உங்கள் மாதிரி ஒரு ஆளுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறதுல எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு. நான் நல்லவன்னு எப்படி முடிவு பண்ணீங்க எனக்கு? இல்லை, எல்லோரும் சொல்லியிருக்காங்க. சரி, நான் அவர் தான் அழைச்சிக்கிட்டு போனார் பணம் போட்டு. ஆனால் கம்போடியாவில் அந்த அங்கோர் வாட் கோயில்கள் இருக்கே, உலக பிரமாண்டம்னா அதுதான். அதை கட்டியவர்கள் நம்முடைய முன்னோர்களான பல்லவர்கள் போது ஆச்சரியமாக இருந்தது. ஒரு 3 நாள் அதை நடத்தினவர் நம்ம இவர் தான், தீரனுடைய மாப்பிள்ளை என்ன ராவ், சீனிவாசராவ், அவர் தான் நடத்தினார். 3 நாள் நல்லா நிறையா கலந்துக்கிட்டாங்க எல்லாரும்.
சத்திரியர்கள் மற்ற எந்தெந்த நாடுகளிலிருந்து விழாவுக்கு வந்திருந்தாங்க?
எல்லா நாடுகள்லேருந்து, மலேசியா, சிங்கப்பூர், ஒவ்வொரு நாடுலேருந்து, இலங்கையிலேருந்து வந்தாங்க எல்லாம்.
தமிழ்நாட்டில் சத்திரியர்களே கிடையாது அப்படிங்கிற ஒரு வாதம் தொடர்ந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி மற்ற சமூகத்தினர் தங்கள் சத்திரியர்கள்னு சொல்லிக்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்க ஐயா?
எவனுக்கும் சத்திரியன்னு நம்மளை விட வேறு எவனுக்கும் அந்த யோகியதை இல்லை. இருக்கிற நம்ம மட்டும் நம்ம சத்திரியன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக சத்திரியன் தமிழ்நாட்டில் கிடையாதுன்னு சொல்லுவானுங்க, அவ்வளோதான். அப்படி ஒரு நம்ம எது சொன்னாலும் அது எந்த பெருமையை சொன்னாலும் அது இல்லைன்னு சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அதுக்கு நம்முடைய பெரும்பான்மையை கண்டு எல்லாருக்கும் பயம். நம்ம ஒன்றும் பண்ணுறது இல்லை, ஆனால் இவன் வந்தால் நம்மளை காலி பண்ணிடுவானோ அப்படிங்கிற பயம். அதுதான் நம்முடைய ஆட்கள் வந்து தலைவர்களாக வந்தவர்களில் வாழப்பாடியார் எனக்கு தெரிஞ்ச நல்லவர், ராமசாமி படையாச்சியார், அதுக்கு பிறகு சேலம் அர்த்தநாரீஸ்வரர் அம்மா, இப்படி சில பேர் தான் நல்லவங்களாக இருக்காங்க. இப்போ ராமதாஸெல்லாம் நினச்சிருந்தால் இந்த சமுதாயத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கலாம்.
VANNIYAR யார் வந்தாலும் நான் முதல்வராக ஏற்றுக்குவேன்னு சொல்லணும், அனௌன்ஸ் பண்ணணும். VANNIYAR அவன் பின்னால் போகிறதுக்கு தயாராக இருக்கான். அப்படி சொல்லி வந்த பிறகு யார் வரப்போகிறா? உன் மகனை கொண்டு வா, யார் வேணாங்கிறா?
வட தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புவது என்னங்க ஐயா? குறிப்பாக வன்னிய இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் அறிவுரை என்னங்க ஐயா?
வட தமிழ்நாடு இளைஞர்கள் யார் பின்னாலேயும் துதி பாடிக்கிட்டு போகக்கூடாது. வந்தால் உடனே காலில் விழுவுறான். நான் எல்லாத்தையும் திட்டியிருக்கேன். இளைஞர்கள் வந்து சமுதாய உணர்வோடு இருக்கணும். காசுக்காக ஆசைப்பட்டு கட்சிகளில் கட்சி வைக்கக்கூடாது. இந்த சமுதாயத்திற்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அந்த கட்சி நீ வேணா இருக்கலாம். அதுவும் அடிமையாக இருக்கக்கூடாது. இந்த சமுதாயத்தை ஆட்சிக்கு கொண்டு வர்றது நமது கடமைங்கிற எண்ணத்தோடு வளரணும். இதுதான். என்னை பேட்டி கண்ட சத்ரியாஸ் அமைப்பைச் சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.